ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவோ சர்வகாரியேஷு சர்வதா. Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமை. இன்று வளர்பிறை சதுர்த்தி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இலங்கை கொழும்பு செட்டியார் தெரு ஸ்ரீ முத்துவிநாயகப் பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் தை மாதம் எட்டாம் நாள். இன்று அதிகாலை ரெண்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் வரை திருதியை திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தி திதி உள்ளது. இன்று மதியம் ரெண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிஷம் வரை சதய நட்சத்திரமும் அதன் பின்னர் புரட்டாதி நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை ஆறு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரை சித்த யோகமும் மதியம் ரெண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிஷம் வரை மரண யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று பூசம் மற்றும் ஆயிலி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையும் மதியம் பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை உள்ளது. ராகுகாலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். நினைத்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். சில விஷயங்களில் காரிய தடை விலகும். அரசாங்கம் அரசு சம்பந்தமான விஷயங்களில் ஒரு புரோக்ரஸை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு விளையாட்டிலே நன்மையை தரக்கூடிய நாள். பெண்களை பொறுத்தவரை சுறுசுறுப்பாக இருப்பீங்க. நினைத்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். ஆண்களை பொறுத்தவரையில் அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். வேலையில் சில கஷ்டங்கள் இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வாகன யோகம் உண்டு. இருக்கிற வெஹிக்கிளை கொடுத்துட்டு வேறு வெஹிக்கிள் வாங்குறது, இல்லை புதுசாக ஒரு வெஹிக்கிள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு ஏற்றம் இறக்கம் இருக்கும். வியாபாரிகள் ஏதாவது மாற்றங்கள் பண்ணணும், சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா அதை பற்றியான விஷயங்களை நீங்கள் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். கார்ப்பரேட் கம்பெனிகளிலே வேலை செய்பவர்கள் நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஆட்டோமொபைல், மொபைல் சம்பந்தமான துறையில் பணியாற்றுபவர்கள், கெமிக்கல், மெக்கானிக்கல் சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
ரிஷபராசி என்பர்களே, உற்சாகமான நாள், எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, நல்ல வைப் இருக்கும். இந்த விஷயத்தை நான் இன்றைக்கி நல்லபடியாக பண்ணணும் அப்படின்னு காலையில் நினச்சிட்டு முருகனை நினச்சிட்டு பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லதே நடக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலே நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயம், அட்மிஷனோ பாஸ்போர்ட்டோ வீசாவோ டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வேலை இழந்த சிலருக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும். கிடைக்கிற வேலையை அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் புத்திசாலித்தனம். பேங்க், இன்சூரன்ஸ், ஃபைனான்சியல் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் பொழுது எச்சரிக்கை தேவை. கணவன் மனைவியிடையே அனுகூலமான நாள், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்காக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்களுக்கும் நல்ல செய்திகள் வந்து சேரும். சமூகத்திலே நல்ல பேருள்ள சிலருடைய நட்பால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். ஃபுட் சம்பந்தமான வேலையில் இருப்பவர்கள், செஃப்பாக குக்காக இருப்பவர்கள், ரெஸ்டாரண்ட் ஹோட்டலில் மேனேஜராக இருப்பவர்கள், ரிசப்ஷனிஸ்டாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அன்னபூரணி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மிதுன ராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய தைரியத்தை தரக்கூடிய நாள். ராசிக்குள் குரு பகவான் இருக்கிறார். சில நேரங்களில் நான் இப்படி பண்ணியிருக்கலாமா அப்படி பண்ணியிருக்கலாமான்னு மனசில் ஓடும். வேலையில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோடு இருங்க. தேவையில்லாத விஷயங்களில் மனசை வந்து அலைப்பாய விடாதீங்க. ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், நர்ஸாக பணிபுரிபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கலை இலக்கியத்திலே ஆர்வம் அதிகரிக்கும். சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு செய்தவர்கள் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் ஸ்டெப் எடுத்து வைக்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். தசா தசா புத்தியெல்லாம் எப்படி இருக்குது, அனுகூலமாக இருக்குன்னா தாராளமாக நீங்கள் ரிஸ்க் எடுக்கலாம். வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கடகராசி அன்பர்களே, பூசம் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக அமைதியாக இருக்கணும். மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. நான் உண்டு என் வேலை உண்டுன்றங்க. யாருக்கும் அட்வைஸ் பண்ணுற வேலைக்கு போகாதீங்க. வாகனங்களால் சில செலவுகள் வந்து சேரும். சில பேருக்கு வீண் அலைச்சல், டென்ஷன் வந்து சேரும்.
அரசியல்வாதிகளுக்கு திடீர் நெருக்கடி ஏற்படும். சொத்து சம்பந்தமான விஷயங்கள், ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டாக்குமெண்ட்ஸ் விஷயங்களில் கவனம் தேவை. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திலும் கவனம் தேவை. மாணவர்கள் படிப்பிலே அக்கறை தேவை. வேலையில் வந்து யார்ட்டையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுத்துறாதீங்க. உங்கள் வேலையை நீங்களே பார்த்துக்கிறது தான் நல்லது. இனி நீங்கள் நல்ல பலன்கள் பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு, மெழுகு தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. சிம்ம ராசி என்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக உறவுகள் விஷயத்தில் நல்ல நியூஸ் வரும். வாழ்க்கை துணையோடு இருந்த சில பிரச்சனைகள் வந்து குறையும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். விவாகரத்து, டைவர்ஸ் சம்பந்தமான விஷயங்கள், சம்பந்தமான கவுன்சிலிங், டிஸ்கஷன்ஸ் இதெல்லாம் வந்து நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மைக்ரைன் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, கண் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சட்டத்துறையில் இருப்பவர்கள், லா லீகல் சம்பந்தமான வேலையில் இருப்பவர்கள், ப்ராசஸிங்கில் இருக்கிறவங்க, லாயராக இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு. ரகுவம்சாய் வித்மகே சீதா வல்லபாய் தீமகி தன்னோ ராம பிரஜோதயாது அப்படின்னு ராமருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. Kanni என்பர்களே, உற்சாகமாக இருக்க வேண்டிய நாள். வைபாக இருக்கணும், பாசிட்டிவாக இருக்கணும், எனர்ஜெட்டிக்காக இருக்கணும். அந்த விஷயத்தை வந்து நான் இன்றைக்கி நல்லபடியாக முடிப்பேன்னு நீங்கள் காலம்புற பைரவரை நினச்சிட்டு ஆரம்பிங்க, நல்லதே நடக்கும். சமூகத்தில் நல்ல பேருள்ள சிலருடைய நட்பால் சில நல்ல விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். அரசு சம்பந்தமான காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். கவர்மெண்ட் ஜாப்ஸுக்கு ட்ரை பண்ணுபவர்களுக்கு ஒரு ப்ரோக்ரஸை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் chemical, iron, steel, fabrication items, vessel business செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு, கஷ்டங்களை தீர்க்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு.
Thulaam ராசி என்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். மனசில் ஒரு தைரியம், நம்பிக்கை வந்து சேரும். உறவுகளுடன் இருந்த பிரச்சனை குறையும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸை தரக்கூடிய நாளாக இருக்கும். சிலருக்கு நல்ல வரன் அமையும். திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre, food catering business செய்பவர்கள், ரிசார்ட் வச்சிருக்கிறவங்க, ஸ்டார் ஹோட்டல் நடத்துபவர்கள், பார் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் உடல் ஆரோக்கிய விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஆண்களை பொறுத்தவரையில் பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓவர் ஸ்பீட் வேண்டாம். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. துளசி சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. விருச்சிக ராசி என்பர்களே, உங்களுக்கு ராசிக்கு நாலாம் இடத்தில் சந்திரன், சனி, ராகு சஞ்சரிப்பதால் சில விஷயங்களில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மனக்குழப்பங்கள் வரும், சமாளிச்சிருவீங்க. பண வரவு சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். வேலையிலையும் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கர்ப்பிணி பெண்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா காலேஜ், யூனிவர்சிட்டி, டீம் யூனிவர்சிட்டி நடத்துகிறவங்க, எஜுகேஷன் கன்சல்டன்சி நடத்துபவர்கள், கோச்சிங் சென்டர், டியூஷன் சென்டர் வச்சுருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. மாலை நேரத்தின் பின்னர் முடிஞ்சால் பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. செந்தூரம் சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. Dhanusu ராசி அன்பர்களே, சுக்கிர பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறதுனால பண வரவு ஏதோ ரூபத்தில் இருக்கும். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். கடல் சார்ந்த தொழில் செய்கிறவங்க, அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், மார்பிள் டைல் சம்பந்தமான பிஸ்னஸ் செய்பவர்கள், பேட்டரி கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். அரசியல்வாதிகளுக்கு மனசில் இருந்த சில குழப்பங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த கட்சியில் இருக்கேன், சரியான ஒரு ரெக்கக்னிஷன் இல்லை, பதவி ஏதோ கொடுக்குறேன்னாங்க, இந்தா தரேன் அந்தா தரேன்னு நானும் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன், ஒரு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. அதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரை குறிப்பாக வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். பார்ட் டைம் ஜாப் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு சிறப்பான வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மகர ராசி அன்பர்களே, உயர்வான நாள். வீட்டில் ஒரு அமைதியான மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிச்ச ஏதாவது பொருளை வாங்கி கொடுப்பீங்க. குழந்தைகள் கேட்ட பொருளை வாங்கி கொடுப்பீங்க. அது உங்களுக்கு ஒரு சின்ன சந்தோஷத்தை கொடுக்கும். சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், ஸ்டாண்டப் காமெடியனாக இருப்பவர்கள், பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், கொரியோகிராஃபராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், இவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். பொது இடங்களில், பொது பப்ளிக் பிளேஸில் வந்து ஃபோன் பேசுகிறது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏடிஎம் பின் நம்பர் சொல்கிறது, சீக்ரெட்டான விஷயங்கள் பேசுகிறது, இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. ஓம் கணாம்பிகாய வித்மகே மகாதபாய தீமகி தன்னோ கௌரி பிரஜோதியாதுங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க, நல்லதே நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கும்பராசி அன்பர்களே, உதவும் எண்ணம் வருகின்ற நாள். யாருக்கா ஏதாவது என்னால் ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. காசு பணமாக மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு ஃபிசிக்கலாக கூட ஒரு ஹெல்ப் பண்ணலாம். ஒரு பிளட் டொனேஷன் கொடுக்கலாம். ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு ஸ்பான்சர்ஷிப் கிடைக்காமல் இருக்கலாம், இல்லை நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்காமல் இருக்கலாம். இது சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு ஒரு மன திருப்தியை தரக்கூடிய நாளாக இருக்கும். பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக் கோச்சாக இருக்கிறவங்க, சாரி டிராப்பராக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், மியூசிக் குரூப் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சுபகாரியங்களை, சொந்த பந்தங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மீனராசி என்பர்களே, பொறுமை, நிதானம், அமைதி தேவைப்படும் நாள். ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறதுனால பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. வேலையில் சில பேருக்கு ப்ரெஷர் இருக்கும். அவசரப்பட்டு வேலையை விட்டுறாதீங்க. இன்றைக்கி வேலை கிடைக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஐடி துறையில் பணியாற்றவர்கள், பிபிஓ, கால் சென்டர், டெலிகாம் செக்டரில் இருக்கிறவங்களுக்கு சில நெருக்கடிகள் இருக்கும், சமாளிச்சிருவீங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், பிராண்டட் க்ளோத்திங் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், இது மாதிரி நடைபாதை வியாபாரம் செய்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரும், விட்டு கொடுத்து போங்க. மறுமணம் சம்பந்தமான விஷயங்கள், செகண்ட் ஒரு தேர்ட் மேரேஜ் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனுக்கு நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. நன்றி, வணக்கம்.